ஆணை கட்டி போரடித்த அப்பன் சுப்பன் காணவில்லை. அன்று முதல் இன்று வரை அக்கரமும் வாழவில்லை. வெட்ட வெட்ட வாழைதான் அது அள்ளி தரும் வாழ்வைத்தான். வெட்டி போட்ட மண்ணுதான் அதை கட்டி காத்தா பொண்ணுதான். நம் வாழும் வாழ்வே அது சில காலந்தான். உறவோடு வாழ்ந்தால் அது பூக்கோளந்தான். கெட்டாலும் பட்டாலும் உன் பேரந்தான். என்னடியான பெண்ணே உண்மை சொல்லடியான பெண்ணே, நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். இந்த நிலமும் அந்த வானமும் அது எல்லோர்க்கும் சொந்தம். அடி சொல்லடியான பெண்ணே உண்மை சொல்லடியான பெண்ணே, சொல்லடியான பெண்ணே உண்மை சொல்லடியான பெண்ணே, நடந்தால் இரண்டடி இருந்தால் நான்கடி, நடந்தால் இரண்டடி.